நபியே, அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்தவைகளைக் கொண்டு மனிதர்களுக்கிடையில் நீங்கள் தீர்ப்பளிப்பதற்காக முற்றிலும் உண்மையுடன் கூடிய இவ்வேதத்தை நாமே உங்கள் மீது இறக்கியிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் மோசடிக்காரர்களுக்கு சார்பாக தர்க்கித்துக் கொண்டிருக்க வேண்டாம். இதில் ஏதும் தவறேற்பட்டு விட்டால் அதற்காக நீங்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பை கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க பிழை பொறுப்பவனும் அன்புடையவனுமாக இருக்கின்றான். நபியே, எவர்கள் மனிதர்களுக்கு தீங்கிழைத்து தங்களுக்குத்தாமே சதி செய்து கொண்டார்களோ அவர்களுக்காக என்னிடம் மன்னிப்பை கோரி நீங்கள் தர்க்கிக்க வேண்டாம். ஏனென்றால் எவன் சதி செய்யும் பாவியாக இருக்கின்றானோ அவனை நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. இவர்கள் சதி செய்யும் தங்கள் குற்றத்தை மனிதர்களுக்கு மறைக்கின்றார்கள். எனினும் அதனை அல்லாஹுவுக்கு மறைத்துவிட முடியாது. அல்லாஹ்விரும்பாத விஷயங்களைக் கொண்டு இவர்கள் இரவெல்லாம் பேசி சதியாலோசனை செய்யும் போது அவன் அவர்களுடன் தான் இருக்கின்றான். அல்லாஹ் அவர்களுடைய சதிச் செயலை தன் ஞானத்தால் சூழ்ந்து கொண்டும் இருக்கின்றான்.